அஃபர்மேஷன் போட்டாங்க, எதுவும் நடக்கலை. அதே ஏன் காரணம் என்னென்னா, அதே சிந்தனையில் இருந்தாங்க. வருத்தம், வேதனை, துக்கத்திலே இருபத்தி நாலு மணி நேரம் இருந்ததுனால அவங்களுக்கு சொல்யூஷன் வரல. இதுதாங்க ஈர்ப்பு விதியின் சூட்சமம். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த உண்மை சம்பவத்தை சொன்னேன். ஜஸ்ட் ஒரே வாரம் அவங்க சேஞ்ச் பண்ணாங்க. அக்செப்டன்ஸ், ஆமாம் இதுக்கு நானும் காரணம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஈர்ப்பு விதியின் சூட்சமம் தெரியாதனால தான் நமக்கு அந்த பிரபஞ்சம் எதுவுமே கொடுக்கல. எப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனை வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் அக்செப்டன்ஸ் நம்ம பண்ணிக்கிறோமோ, ஸோ இந்த இடத்துல அந்த அம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம், நம்ம பொண்ணுக்கு ஒரு கரெக்டான அம்மாவாக அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்குற இடத்துல நம்ம இல்லை, இல்லை அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சர்க்கிளை நம்ம உருவாக்கலை அப்படின்னு அவங்க எப்போ அக்செப்ட் பண்ணாங்களோ, அக்செப்ட் பண்ணும்பொழுது அவங்க சொல்யூஷன் நோக்கி வெளியில் வந்துட்டாங்க. வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. வேலைக்கு போய் ஜாயின் பண்ணது இல்லாமல் எல்லா நேரங்கள்லையுமே என்னால் என்ன முடியுமோ இல்லாதவங்களுக்கு நான் உதவி செய்யணும், அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு நான் அஃபர்மேஷனை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் ஆச்சு. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வீடியோ போதுங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிளை உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள், சூழ்நிலைகள் ஏதாவது இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அற்புதமாக பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. இன்கேஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக நான் உங்களோட பேசுகிறேங்க. அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த காணொலியில் ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன்னா அந்த சப்ஸ்கிரைபர் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்னோடய பேர் சொல்ல வேணாம் சார், பட் இந்த சூழ்நிலையை சொல்லி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தாராளமாக இதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க சொன்னதுனால தான் நான் உங்ககிட்ட இதை கன்வே பண்ணுறேன். ஈர்ப்பு விதி எல்லாருக்குமே தெரியும். லா ஆஃப் அட்ராக்ஷன் சீக்ரெட் எல்லாருக்குமே தெரியும். கேட்டதை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கிடைக்கல. ஏன் கிடைக்கல? ஸோ இதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அதாவது எல்லாருக்குமே தெரியுதுங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னன்னு தெரியுது, சீக்ரெட்னா என்னன்னு தெரியுது, தியானம், மெடிடேஷன், ஒன்று நிறைய எதோ சொல்கிறீங்க. தேர்ட் ஐ ஓப்பனிங் எனக்கு தெரியும் சார் அப்படிங்கிறீங்க, எனக்கு தீட்சை வாங்கிட்டேன், நான் லிபரேஷன் ஆகிட்டேன், ஏதோ சொல்கிறீங்க. எனக்கு தெரியாத வார்த்தைகள்லாம் நிறைய நீங்கள் உங்ககிட்டேருந்து நான் கற்றுக்கிறேன், நிறைய சொல்கிறீங்க. ஆனாலும் என்னோடய தேவைகள் நடக்கலை சார். நீங்கள் என்ன அஃபர்மேஷன் சொல்கிறீங்களோ, என்ன மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் சொல்கிறீங்களோ, அப்படியே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நான் சிறப்பாக ஒன் ஹவர் டூ ஹவர் நான் பண்ணுறேன் சார். அதே மாதிரி evening section half an hour forty five minutes நான் சிறப்பாக செய்கிறேன் சார். ஆனாலும் என்னோடய தேவைகள் எதுவுமே நடக்கலை.
என்ன உங்கள் தேவைகள்? சார் வீடு வாங்கிட்டேன் சார், இஎம்ஐயில் மாட்டிக்கிட்டேன் சார், என்னால் கட்ட முடியல சார், எனக்கு ஒரு சரியான வேலை கிடைக்கல சார், சார் பிஸ்னஸ் லாபம் வரும்னு தான் சார் செஞ்சேன், நஷ்டமாயிடுச்சு சார், அந்த கடனை கட்ட முடியல சார், ஃபோன் பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க சார், சார் என்னோடய பொண்ணோட லைஃப் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், என்ன செய்யறதுன்னே தெரியல சார், சார் ஒரு சொத்து சார் நம்பி தான் சார் பணம் கொடுத்தேன், அவன் ரெஜிஸ்டர் பண்ணி தர மாட்டேங்கிறான் சார், ஐம்பது லட்ச ரூபா போய் மாட்டிக்கிச்சே சார், சார் நம்பி பணத்தை கொடுத்தேன் சார், பணமே கொடுக்கலன்னு சொல்கிறான் சார், சார் என்னை ஏமாற்றிட்டாங்க சார், நான் ஏமாந்துட்டேன் சார், சார் ட்ரேடிங்கில் லாபம் வந்துடும் நோக்கத்தில் உள்ளே போனேன் சார், ஒரு கோடி ரூபா லாஸ் ஆயிடுச்சு சார், ஐம்பது லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு சார். இதை தவிர வேறு ஏதாவது பெரிய பிரச்சனைகள் இருக்கா? ஆனால் இதை விட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அதிலிருந்து அவங்க எப்படி வெளியில் வந்தாங்கங்கிற உண்மை சம்பவத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஜஸ்ட் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஈர்ப்பு விதியின் சூட்சமம் தெரியாதனால தான் நமக்கு அந்த பிரபஞ்சம் எதுவுமே கொடுக்கல. ஒரு அம்மா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், மிகப்பெரிய போஸ்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு கமாண்டிங் போஸ்ட், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணாங்க. சார் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணுங்கள், என்னோடய பொண்ணு எம்டி படிச்சுட்டு ஒரு மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மாத சம்பளம் ஒரு லட்ச ரூபா, திடீர்னு இறந்துட்டாங்க சார், என்னன்னு தெரியல, ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன், ஆறு மாதமாக நான் வந்து ரொம்ப வேதனையில் இருக்கேன், நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ என்னோட பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ். அவங்க பேர் ஊரெல்லாம் போட்டாங்க. அப்புறம் நான் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் என்கிட்ட பேசுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அவங்க பேசுனாங்க. பேசும்பொழுது அவங்க சொன்ன டீட்டெயில் தான், சார் என் பொண்ணு வந்து எம்டி படிச்சிருக்காங்க சார், ஒரு டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, மாத சம்பளம் ஒரு லட்ச ரூபா சார், பத்து நாளைக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வந்துடுவாங்க சார், ரொம்ப பாசமான பொண்ணு தான் சார், நான் இந்த மாதிரி இந்த போஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸலண்ட்டான போஸ்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு மிகப்பெரிய பதவி. அதாவது நம்மளாம் ஒரு வேலை செய்யணுன்னா கஷ்டப்படுவோம், அவங்க ஃபோன் பண்ணாலும் அந்த வேலை நடந்துடும், அந்தளவுக்கு ஒரு கமாண்டிங்கான போஸ்ட்டில் இருக்காங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷங்கம்மா. ஆறு மாதமாக வேலைக்கு போகல, உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன் சார், பார்த்ததுனால எனக்கு ஒரு உண்மைத்தன்மை புரியுது சார், நானும் காலையில் அஃபர்மேஷன் போடுறேன், எப்படியாவது இதுலேருந்து நான் வெளியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட கும்பிட்றேன் சார். சாயந்தரமும் நான் அதே மாதிரி படுக்க போகும்போதும் சொல்கிறேன் சார், ஆனால் என்னால் இருக்க முடியல சார், ஆறு மாதமாக நான் அழுதுகிட்டே தான் சார் இருக்கேன், என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஏதோ என்னோடய ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் அப்பப்போ வந்து உணவு கொடுத்துட்றாங்க, ஏதோ கொஞ்சம் சாப்பிட்றேன், உயிர் வாழ்ந்துட்டுருக்கேன் சார். நான் வந்து ஃபர்தராக வேலைக்கு போகிற ஐடியா இல்லை சார், இருந்தாலும் ஆஃபீஸில் இல்லை நீங்கள் இவ்வளோ பெரிய ஆஃபீஸர், நல்ல உங்களோட கேடர் நல்லா இருக்குது, நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க, வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்ன செய்கிறதுன்னே தெரில சார், நீங்கள் சொல்கிற அஃபர்மேஷன்லாம் பண்ணுறேன், எனக்கு சொல்யூஷன் வரல, எப்படி சார் இந்த இழப்பை என்னால் ஈடுகட்ட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மா, வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை சார், என் பொண்ணு நல்ல பொண்ணு, இன்றைக்கி வரைக்கும் என்ன காரணம்னே தெரியல சார், ஆனால் எனக்கு என்ன காரணம்னு தெரியணும் சார், உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட ஒரு ரெண்டு கண்டிஷன் போட்டேங்க. இப்போவே என்ன காரணம்னு என்னால் சொல்ல முடியும், ஆனால் நான் சொல்கிறேன், உங்கள் மனசு ஒன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிச்சின்னா நீங்கள் உடனடியாக ஜாப்புக்கு ஜாயின் பண்ணுறீங்க, வேலையை பார்க்குறீங்க, ஒர்க்கில் ஜாயின் பண்ணி உங்கள் சர்வீஸை எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன் சார் இப்படி கேட்குறீங்க? ஆமாம்மா, ரெண்டு விஷயங்கள். நான் உங்களுக்கு ஆறு மாதமாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கல, என்ன காரணம், எதனால் இறந்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கில்ட்டியாக ஃபீல் பண்ணிவிட்டு மனசுக்குள்ளேயே உட்காந்துட்டு அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, ஜாதகம் பார்க்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. இருந்தாலும் அதே மனநிலையில் வருத்தப்பட்டுட்டு வேதனைப்பட்டுட்டு அழுதுகிட்டே சாப்பிடாமே இருக்கிறீங்க. இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா உங்கள் உடல்நிலை ரொம்ப மோசமாயிடும். நீங்களும் சீக்கிரம் நம்ம போக வேண்டியதுதாங்கம்மா அப்படின்னு. என்ன சார் இப்படி பேசுகிறீங்க? ஆமாம்மா, இதுதான் உண்மை. அதாவதுங்கம்மா, நீங்கள் அஃபர்மேஷன் மட்டும் போட்டால் ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய கேடரில் இருக்கீங்க, இவ்வளோ படிச்சிருக்கீங்க, டாக்டரேட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், சீக்ரெட் தெரியும், எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஏன் ஒர்க் அவுட் ஆகல, எப்பாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. இல்லை சார், அதுதான் எனக்கு புரியல. நான் ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் நான் எந்திரிச்சிருவேன் சார், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எந்திரிச்சிருவேன். நைட்டும் அதே மாதிரி தான் சார் செய்கிறேன். ஆனால் மற்ற நேரம் என்னால் இருக்கவே முடியல சார், அழுதுகிட்டே தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட சொன்னாங்க. அவங்களோட கண்டிஷன் என்னென்னா, என்ன ரீசன்னால் என் பொண்ணு இறந்துட்டாங்க. ஏன்னா இதை இதை விட மிகப்பெரிய இழப்பு வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு டைவர்ஸ் ஆகுது, ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆகுது, ஒரு சொத்து வரல, ஒருத்தன் ஏமாற்றிட்டான், பரவாயில்ல. அதை விட இந்த இழப்பு பார்த்திங்கன்னா ஈடுகட்டவே முடியாது. ஏன்னா ஒரு இருபது வயசு பொண்ணு நம்ம வளர்த்தி ஒரு எம்டி படிக்க வச்சு ஒரு லட்ச ரூபா சம்பளம், கல்யாணம் பண்ணலான்னு பேசிகிட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னா யாருக்குமே இதை வந்து டாலரேட்டே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், அம்மா நான் கண்டிஷன் எதனால் அவங்க இறந்தாங்கன்னு நான் சொல்லிடுறேன், ஆனால் நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிடணும் வேலைக்கு. அதுக்கப்புறம் ஒரு கண்டிஷன் சொல்லுவேன், அதையும் நீங்கள் செயல்படுத்துங்க. செயல்படுத்துனீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் மேலே வந்துடலாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். சரிங்க சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஒரு half an hour forty five minutes பேசினோம். அம்மா, உங்கள் பொண்ணு வந்து ஒரு டாக்டர், எம்டி டாக்டர், அதில் ஒரு ஸ்பெஷலைஸ்டாக படிச்சிருக்காங்க. ஒரு டாக்டருக்கு உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்புகள் பற்றியும் நல்லா தெரியும். ஒரு டாக்டர் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு டாக்டர், யங் ஏஜில் இருக்கிற டாக்டர் நல்லா சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்ல பேர் இருக்குது, சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்கள விட ஒரு அடிமுட்டாள் யாருமே இல்லை. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அதுதாங்கம்மா உண்மை. ஏன்னா நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் அந்தளவுக்கு வேல்யூவான உறுப்பு. இன்றைக்கி வரைக்கும் சயின்டிஃபிக்காக ஒரு உறுப்புக்கு கூட ரீப்ளேஸ்மெண்ட் இன்றைக்கி வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. இதுதான் உண்மை. அது டாக்டருக்கு தெரியும். அது டாக்டருக்கு தெரிஞ்சு சூசைட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அடிமுட்டாள் தான். நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க என்ன. ஆமாம் சார், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது அப்படின்னாங்க. ரீசன் என்ன சார், எதனால் சார் இறந்தாங்க? நான் சொன்னேன், அம்மா நான் சொல்கிறேன்னு கோச்சிக்கூடாது, ஆனால் உங்கள் மனசு நான் சொல்கிற ரீசனாக அக்செப்ட் பண்ணிச்சுன்னா நீங்கள் உடனடியாக வேலைக்கு ஜாயின் பண்ணணும், இதுதான் ஃபஸ்ட் கண்டிஷன் அப்படின்னு. சரி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதாவதுங்கம்மா, உங்கள் பொண்ணுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க இறந்துட்டாங்க, அதை பற்றி நம்ம பேசுகிறதும் தப்பு. இருந்தாலும் நான் அவங்கக்கிட்ட கன்வே பண்ணது, ஏதாவது ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை ஒரு சுச்சுவேஷன் இல்லை ஏதாவது ஒரு மனநிலை, ஏதாவது ஒரு சூழ்நிலை, அதற்கு அவங்களுக்கு பதில் தெரியல. அந்த பதிலை உங்ககிட்ட கேட்டால் பதில் வராதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த இடத்துல நீங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அந்த பொண்ணு அந்த சூழ்நிலை அந்த பிரச்சனைக்கு அவங்க அம்மா கிட்ட கேட்டால் சொல்யூஷன் வராதுன்னு டிசைட் பண்ணதுனால அவங்க இறந்துட்டாங்க.
இன்னொரு ரீசன், லைஃப்பில் எப்போவுமேங்கம்மா ஒரு பொண்ணோ நம்ம பையனோ இல்லை யாரை வேணால் இருக்கட்டுங்கம்மா, இவர்கிட்ட போனால் நமக்கு சொல்யூஷன் வரணும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையை நம்ம ஃபேமிலியில் ஒரு நம்பர் க்ரியேட் பண்ணோம். அது உங்கள் சித்தப்பாவாக இருக்கலாம், உங்கள் அண்ணனாக இருக்கலாம், உங்கள் கணவரோட தம்பியாக இருக்கலாம், உங்கள் பாட்டியாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம். அந்த மாதிரி யாரையாவது க்ரியேட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லை சார், யாரையுமே க்ரியேட் பண்ணல, வேலை வேலைன்ட்டு இருந்தான் சார், அதனால் நாங்கள் ஃபேமிலியிலக்குள்ளே டச்லேயே இல்லை சார். புரியுதுங்களா? அதாவதுங்க, ஒருத்தர் எப்போ சூசைட் பண்ணிக்குவாங்கன்னா, அவங்களோட ப்ராப்ளம், ஒரு சுச்சுவேஷன், இல்லை ஏதோ ஒரு புரிதல் தன்மை, இல்லை ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் அவங்களுக்கு கிடைக்கல, அந்த பதிலை ஒரு நம்பிக்கையான ஆள் அவங்க வாழ்க்கையில் அவங்க ஃபேமிலி சைடு யாரும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் சைடு இல்லை, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஃபேமிலி சைடு யாருமே இல்லை, ஈவன் அவங்க அம்மாவும் இல்லை, அவங்க ரிலேட்டிவ்ஸ்லேயும் யாரும் இல்லைங்கிறதுனால தான் அந்த முடிவு எடுத்துட்டாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம் sir, hundred percent correct sir, இதுதான் சார் காரணம், இது தெரியாமல் நான் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்தேன் சார். ஆமாம் சார், உண்மை தான், நான் வந்து என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்குள்ளே அந்த மாதிரி ஒரு ஸ்கில்லை நான் டெவலப் பண்ணல, எல்லாம் வருவாங்க போவாங்க ஒழிய அந்தளவுக்கு ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யாரையுமே நான் மெயின்டைன் பண்ணல, என்னோடய தப்பு தான். மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி என் பொண்ணுக்கு என்கிட்ட பதில் இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க நினச்சிருப்பாங்க. கரெக்ட் சார், நீங்கள் சொன்ன காரணத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. ஒன்றும் அவசரம் இல்லாமல் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கங்க, பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு. ஒன் வீக் அப்புறம் கால் பண்ணாங்க. சார், நீங்கள் சொன்ன ரீசன் கரெக்டு சார், நான் வந்து நாளைக்கு போய் வேலைக்கு ஜாயின் பண்ணுறேன் சார் அப்படின்னாங்க. சிறப்பாக ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ ரெண்டாவது கண்டிஷன் நான் ஒன்று சொன்னாங்கம்மா, ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஆமாம் சார் சொல்லுங்கள், அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னாங்க. ரெண்டாவது கண்டிஷன், நீங்கள் ஒரு மிகப்பெரிய போஸ்ட்டில் இருக்கீங்க, இந்த போஸ்ட்டில் இருந்தால் எவ்வளவோ சோசியல் சர்வீஸ் பண்ணலாம், ஓகேங்களா? அஃபிஷியலாகவே பண்ணலாம், அன்அஃபிஷியலாக பண்ணலாம். பெரிய போஸ்ட்டில் இருக்கீங்க, நல்ல சேலரி வாங்குறீங்க, இதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கிறதுக்கு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களை விட கீழே வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நிறைய மக்கள் இருக்காங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இறைவன்கிட்ட இதை மட்டும் நீங்கள் கேளுங்க, உங்களை விட கீழே இருக்கிற மக்களுக்கு என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ நான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்கள் அஃபர்மேஷனில் சேர்த்துங்க அப்படின்னு. சரிங்க சார் அப்படின்னாங்க. ஒரு பத்து நாளுங்க அவங்களோட டெய்லி ஜாயின் பண்ணிட்டாங்க, ஜாப்பில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த சிந்தனைகள் வரும்போது அவங்க பொண்ணை பற்றி ஒரு கவலையோ வேதனையோ வரும்போது கூட அவங்களோட டெய்லி அஃபர்மேஷன் என்ன தெரியுங்களா? இறைவனர்களால் என்னை விட கீழே இருக்கிறவங்களுக்கு நான் நிறைய உதவி செய்யணும், அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. இதை தவிர அவங்க திங்கிங்கே இல்லை. இதுக்கு முன்னால் எப்படி இருந்தாங்க? ஐயோ என் பொண்ணு இறந்துட்டாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, அந்த கவலை வேதனையிலே இருந்தாங்க. அவங்களுக்கு சொல்யூஷன் வரல. ஸோ இப்போது ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, கில்ட்டி ஃபீலிங் அவங்க மனசுலேருந்து போயிடுச்சு. காரணம் என்னென்னா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். எப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனை வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் அக்செப்டன்ஸ் நம்ம பண்ணிக்கிறோமோ, ஸோ இந்த இடத்துல அந்த அம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம், நம்ம பொண்ணுக்கு ஒரு கரெக்டான அம்மாவாக அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்குற இடத்துல நம்ம இல்லை, இல்லை அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சர்க்கிளை நம்ம உருவாக்கலை அப்படின்னு அவங்க எப்போ அக்செப்ட் பண்ணாங்களோ, அக்செப்ட் பண்ணும்பொழுது அவங்க சொல்யூஷன் நோக்கி வெளியில் வந்துட்டாங்க, வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டாங்க.
வேலைக்கு போய் ஜாயின் பண்ணது இல்லாமல் எல்லா நேரங்கள்லையுமே என்னால் என்ன முடியுமோ இல்லாதவங்களுக்கு நான் உதவி செய்யணும், அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு நான் அஃபர்மேஷனை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் ஆச்சு. என்னாச்சுன்னா, ஒரு நாள் நல்ல மழை வந்துருச்சுங்களா அவங்க ஊரில். மழை வந்தவுடனே எல்லாம் ரோட்டில் பள்ளமான இருக்கிறதுலாம் தாழ்வான இடத்துலலாம் ரொம்ப தண்ணி நிற்கிது. ஒரு வாரமாக நல்ல மழை. கதவு தட்டியிருக்காங்க யாரோ. திறந்து பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு, ஒரு நாலா நாலு வயசு அஞ்சு வயசு ஒரு பொண்ணு, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு பொண்ணு கதவு தட்டியிருக்கு. ஆண்டி, எனக்கு ஒரு பெட்ஷீட் இருந்தால் கொடுங்க, என்னால் பாட்டி வீட்டிலாம் தண்ணி வந்துருச்சு, உணவும் சாப்பிடல, உணவு இருந்தால் கொடுங்க, எனக்கு பெட்ஷீட் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அந்த அம்மா வாமான்னு சொல்லிட்டு சமைச்சு சாப்பாடு போட்டு பாட்டி வீடு எங்கே இருக்குது என்னன்னு கேட்டுட்டு அடுத்த நாள் போய் அவங்களுக்கெல்லாம் சில ஹெல்ப் பண்ணிவிட்டு என்னன்னு விசாரிக்கும் பொழுது தான் தெரியுது அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்லை. உடனே அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகிருக்கு, இந்த மாதிரி யார் யார் இருக்காங்கன்னு அந்த ஏரியாவில் சர்வே பண்ணியிருக்காங்க. அவங்க மிகப்பெரிய ஆஃபீஸர். உடனே சர்வே பண்ணோன்னா ஒரு இருபது பேர் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இருபது பேரை கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பர்சனலாக அவங்களே போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, வீட்டில் செருப்பு, அவங்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னென்ன வேணுமோ எல்லாம் செஞ்சு, ஏன்னா இப்போல்லாம் ஸ்கூல் பண்ணிங்கன்னா காலையிலேயும் உணவு போட்டுறாங்க. ஒரு அருமையான திட்டம் வந்திருக்கு நம்ம கவர்மெண்ட்டில். மத்தியானமும் உணவு, சாயந்தரம் ஆனால் அவங்க வீட்டில் இருபது பசங்க இருப்பாங்க. இருபது பசங்களுக்கு அந்த அம்மா சமைக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டு நல்லா சமைச்சு அந்த அம்மாவும் சந்தோஷமாக சமைச்சிட்டு ஒரு டீச்சரை ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் டியூஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க மாற்றம் பாருங்கள், அவங்க மனமாற்றம் பாருங்கள். அதாவது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் பார்த்தீங்கன்னா உடனே மாற்றம், ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஸ்டூடெண்ட், ஒரு இருபது குழந்தைங்க, அவங்களுக்கு வசதியே இல்லை, ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்லை. அவங்களுக்கு ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தி காலையில் உணவு, ஏன்னா இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் பர்சனலாக இவங்க தான் கேரண்டர். இவங்க பேரை கேட்டாலும் அங்கே அந்தளவுக்கு வேலை செய்வாங்க, அந்தளவுக்கு அவங்க போஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணாங்க. சார் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார் அப்படின்னாங்க. சொல்லுங்கம்மா, இதுதாங்கம்மா வேணும் எனக்கு அப்படின்னு. அப்போ தான் சொன்னாங்க, சார் என் பொண்ணு இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவேனோ அதை விட நூறு மடங்கு நான் சந்தோஷமாக இருக்கேன் சார். இன்றைக்கி ஒரு இருபது குழந்தைகள் இருக்காங்க சார், அடிப்படை தேவைகளே அவங்களுக்கு இல்லை சார். என்னால் என்ன செய்ய முடியுமோ, என்கிட்ட பணம் இருக்குது சார், நல்ல போஸ்ட் இருக்குது சார், நல்ல வருமானம் இருக்குது சார், நான் செஞ்சிட்ருக்கேன். சாயந்தரம் ஆனால் என்னோடய வீட்டுக்கு வந்து பாருங்கள் சார், திருவிழா மாதிரி இருக்கும் சார் அப்படின்னாங்க. அதேமாதிரி சாட்டர்டே சண்டே சாட்டர்டே சண்டேலாம் அவங்க வீட்டில் எப்போவுமே செலிப்ரேஷன் தான். குழந்தைங்களுக்கு என்ன வேணும், என்ன படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி ரெண்டு டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி சேலரி கொடுத்து சிறப்பாக செய்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க இருக்காங்க. புரியுதுங்களா? இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, ஒரு இழப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலை. ஒரு பொண்ணை இழந்துட்டாங்க, ஒரு எம்டி படிக்க வச்சு ஒரு டாக்டரேட்டு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க, இவ்வளோ பெரிய போஸ்ட் இருக்காங்க, இழந்துட்டாங்கன்னா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அஃபர்மேஷன் போட்டாங்க, எதுவும் நடக்கலை. அதே ஏன் காரணம் என்னென்னா அதே சிந்தனையில் இருந்தாங்க. வருத்தம், வேதனை, துக்கத்திலே இருபத்தி நாலு மணி நேரம் இருந்ததுனால அவங்களுக்கு சொல்யூஷன் வரல. இதுதாங்க ஈர்ப்பு விதியின் சூட்சமம். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த உண்மை சம்பவத்தை சொன்னேன். ஜஸ்ட் ஒரே வாரம் அவங்க சேஞ்ச் பண்ணாங்க. அக்செப்டன்ஸ், ஆமாம் இதுக்கு நானும் காரணம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணாங்க. ரெண்டாவது, நம்மளை விட கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு அந்த அஃபர்மேஷனை இன்புட் பண்ணாங்க. உடனே அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை அந்த இறைவன் கொடுத்தார். ஏன்னா நம்ம என்ன மனநிலையில் எந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கோமோ அந்த எண்ண ஓட்டங்களை நம்ம இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி கனெக்ட் பண்ணும். இன்றைக்கி அந்த அம்மா சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்னோடய சக்ஸஸ்க்கு அதுதாங்க காரணம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சொல்லியிருக்காங்க, ஜஸ்ட் அந்த பக்கம் வந்தால் நீங்கள் வாங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சந்தோஷமான நிகழ்வு பாருங்கள். நிறைய பேர் சொத்து இழக்கிறீங்க, பணம் இழக்கிறீங்க, பிஸ்னஸ் லாஸ் ஆகுறீங்க, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு ஒரு உறவு நம்ம கூட இருந்தது இழந்துட்டால் அதனோட வலிகள் அது அது ஏற்பட்டவங்களுக்கு தான் அந்த வலிகள் தெரியும். அவங்க இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை, சார் என் பொண்ணு இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவேனோ அதை விட நூறு மடங்கு நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னாங்க. இதுதாங்க சக்ஸஸ், இதுதாங்க ஈர்ப்பு விதியின் ரகசியம். அதனால் ஒவ்வொருத்தரும் உங்கள் வாழ்க்கையோட இதை பொருத்தி பாருங்கள். நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, காலையில் பண்ணுறீங்க, நைட்டு பண்ணுறீங்க, அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. அந்த இடைப்பட்ட அந்த எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் எந்த உணர்வில் நீங்கள் இருக்கீங்கன்னு பாருங்கள். அந்த ஐயோ கவலை, இந்த கடனை எப்படி கட்டுறது, இதை எப்படி பண்ணுறது, ஐயோ என் பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டாலே, என் பையனுக்கு இது முடியலையே அப்படின்னு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்களில் இருந்தீங்கன்னா உங்களால் செயல்படுத்தவே முடியாது. பாசிட்டிவ் இன்புட்டை கொண்டு வாங்க. அந்த எண்ணங்களை ஓகே, அந்த சூழ்நிலையை அற்புதமாக இறைவன் எனக்கு கொடுத்துட்ருக்காரு, என் பையனுக்கு தேவையான சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துட்ருக்காரு, என் பிஸ்னஸ்க்கு தேவையான இன்கம்மை சிறப்பாக இந்த இறைவன் கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் பாசிட்டிவாக இன்புட் பண்ண இன்புட் பண்ண இன்புட் பண்ண அந்த எண்ணங்கள், அந்த வைப்ரேஷன் இந்த பிரபஞ்ச அதிர்வுகளோடு கனெக்ட் ஆகும்போது, இந்த ஈர்ப்பு விதியோடு அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் கனெக்ட் ஆகும் பொழுது நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதற்குண்டான சோர்ஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே தீரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ ஈர்ப்பு விதியின் சூட்சமம் நம்ம இங்கே தான் தப்பு பண்ணுறோம். காலையில் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க, நைட் அஃபர்மேஷன் பண்ணுவீங்க, மற்ற நேரத்துலலாம் இதையே கதை பேசிகிட்டு இருப்பீங்க. இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு பாஸ்ட்டை பற்றி ஃப்யூச்சரை பற்றி இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம், இவன் அப்படி பண்ணிட்டான், என் பொண்ணு இப்படி பண்ணிட்டான், என் கணவர் இப்படி பண்ணிட்டாருன்னு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு வராது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டால் பாசிட்டிவை இன்புட் பண்ணுங்கள். பாசிட்டிவ் இன்புட் பண்ண இன்புட் பண்ண இன்புட் பண்ண இந்த பிரபஞ்சம் இந்த ஈர்ப்பு விதியின் ரகசியத்தின் மூலமாக நம்ம தேவைகள் என்னங்கிறத அற்புதமாக கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த ஒரு வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.